வணக்கம். அமித்ஷாவை நீங்கள் உள்துறை அமைச்சராக தொடர்வதற்கு எந்த அருகதையும் இனிமேல் கிடையாது, அதற்கு தகுதியானவர் அல்ல, நீங்கள் உடனடியாக ராஜினாமா செய்யுங்கள் என்று ஒரு மனிதர் சொல்லியிருக்கிறார். உடனே நீங்கள் கேட்கலாம், congress கட்சியை சார்ந்தவர்களா அல்லது இந்திய நாட்டு மக்களா? ஏன்னா மக்களுக்கு ஏற்கனவே அப்படி ஒரு கருத்து இருக்கு, பல பேருக்கு அப்படி ஒரு கருத்து இருக்கு. அமித்ஷா எல்லாம் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எவ்வளவு பெரிய தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இப்போது பாஜகவுக்குள்ளேயே இந்த கலகம் வெடித்திருக்கிறது. பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி நேற்றைய தினம் அமித்ஷாவிடம் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இந்த பதவியிலிருந்து உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், நீங்கள் இந்த பொறுப்பில் இருப்பதற்கு தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு. எதற்காக சுப்பிரமணிய சுவாமி அமித்ஷாவை பார்த்து இப்படி சொல்லியிருக்கணும்? அது காரணம் இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், லடாக்கில் லே என்று சொல்லக்கூடிய பகுதியில் தன்னெழுச்சியாக நடைபெற்ற மாணவர்களுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம். இதுல நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 40க்கும் அதிகமான பேர் உயிருக்காக மருத்துவமனையில் போராடி கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அமித்ஷா என்று சொல்லக்கூடிய மனிதரும் மோடி என்று சொல்லக்கூடிய மனிதரும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருந்ததனால்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டம் வெடித்திருக்கிறது. என்ன சொன்னார்கள்? அதாவது நாங்கள் 2 விஷயங்களை உங்களுக்கு பண்ணி தர்றோம் அப்படின்னு 2 தேர்தல்களில் சொன்னாங்க. என்ன, ஒன்று, மாநில அந்தஸ்து கொடுக்கிறோம் இந்த பகுதிக்கு. ரெண்டாவதாக 6வது அட்டவணையை நாங்கள் அரசமைப்பு சட்டத்தினுடைய 6வது அட்டவணை இருப்பதை மாதிரி இந்த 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 மண்ணினுடைய உரிமை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் என்பதை நாங்கள் அமல்படுத்துகிறோம் என்றெல்லாம் சொல்லி வாக்கு கேட்டு அவர்கள் தேர்தலெல்லாம் நின்றதற்கு பிறகு இன்று வரையிலும் அதை அவர்கள் செய்து முடிக்கவில்லை. வருடங்கள் 6 கடந்தோடிவிட்டது. இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றாம சும்மா வடமட்டும் சுட்டுட்டு இருக்கிறாரு மோடியும் அமித்ஷாவும் சொல்லி சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் வந்து ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை அவர் மேற்கொள்கிறார் இல்லையா? அவர் எத்தனை காலமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதெல்லாம் தெரியும். rahul gandhi போய் சந்திச்சாரு, பிரகாஷ்ராஜ் அவரை போய் சந்திச்சாரு இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு பிரகாஷ்ராஜ் சொல்றாரு, என்ன சொல்றாரு? சோனம் வாங்சுக் என்று சொல்லக்கூடிய அந்த மிக முக்கியமான மனித உரிமை ஆர்வலரை, அந்த போராட்டக்காரரை மோடியும் அமித்ஷாவும் பயந்து கைது செய்தவுடன் பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்காரு, நீங்க பறவையை கூண்டில் அடைக்க முடியும், ஆனால் பறவையின் பாடலை நீங்கள் கூண்டில் அடைக்க முடியாது என்று இல்லையா? அந்த சோனம் வாங்சுக் இருந்த மேடையில் இருந்த 2 பேர் உடல் நலிவுற்று போனதுனால தான் இளைஞர்கள் கோபத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போ உள்துறை அமைச்சகம் செய்ய வேண்டிய வேலையை ஒண்ணுமே செய்யாம மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது, லடாக் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது, குஜராத்தில் வன்முறை வெடித்திருக்கிறது. இப்படி இந்தியா முழுவதும் இல்லையா, இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர் வந்து இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சரை இந்திய சமூகம் இதற்கு முன் பார்த்ததே கிடையாது.
அப்ப அதனால நீங்க இனிமேலால் இந்த பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜகவுக்கு உள்ளேயே இந்த கலக குரல் வெடித்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. ஏற்கனவே நமக்கு தெரியும், அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர் குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கும்போது என்ன நடந்தது எல்லாருக்குமே தெரியும், என்ன நடந்தது அப்படின்னு. அப்போது அந்த சம்பவத்தை ஒட்டி நீங்க அதன் பிறகு சுப்பிரமணிய சாமி அமித்ஷாவை பற்றி கடுமையாக அந்த காலகட்டங்களில் விமர்சனம் செய்திருந்தார் இல்லையா? அமித்ஷா யாரு, எப்படிப்பட்டவர், அவர் மனிதர்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான பொருள்படக்கூடிய, அதாவது மனிதர்களுடைய உயிரை பறிக்கக்கூடியவர் என்கிற பொருள்படக்கூடிய விஷயத்திலெல்லாம் பேசினார். இதெல்லாம் சுப்பிரமணிய சுவாமி பேசின விஷயங்கள் இல்லையா? இப்போது அவர் மீண்டும் சொல்கிறார், உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்ப நீங்க பாருங்க, சோனம் வாங்சுக் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மக்களுடைய உரிமைகளுக்காக, மண்ணின் உரிமைகளுக்காக போராடிய, மாநில அந்தஸ்துக்காக போராடிய அந்த சமூக ஆர்வலரை, அந்த போராட்டக்காரரை இன்றைக்கு மோடி அமித்ஷாவும் சேர்ந்து கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்துட்டு அவர் மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தெரியுமா? அதுதான் ரொம்ப நமக்கு வேடிக்கையா இருக்கு. என்ன அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து இவருடைய ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு 15 கோடி ரூபாய் முறைகேடாக நிதி வந்திருக்கிறதாம். மன்னிக்கவும், 15 இல்ல, 1.5 கோடி. பிறகு இவர் ஒரு வாட்டி பாகிஸ்தானுக்கு போனாராம். பாகிஸ்தானுக்கும் இவருக்குமான தொடர்பை பற்றி விசாரிக்க போறாங்களாம். அடடா, இது 11 வருஷமா நீ பண்ணிட்டு இருக்கிற, ஏன் 11 வருஷமா, 100 வருஷமா RSS இதை பண்ணிட்டு இருக்கு இல்லையா? இந்த மண்ணிற்காக, இந்த மக்களின் உரிமைகளுக்காக போராடக்கூடிய தலைவர்களின் மீது, மனிதர்களின் மீது தொடர்ந்து RSS இந்த மாதிரி, ஏன் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது விவசாயிகளை கொச்சைப்படுத்தாதவர்கள் RSS காரர்கள் என்ன சொன்னார்கள்? விவசாய பெருமக்களை பார்த்து சொன்னார்களா இல்லையா? எந்த போராட்டம் நடந்தாலும் அவர்களை பற்றி என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன்னா RSS போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை. போராளிகளை பார்த்தாலே பயம். பயப்படுறவன் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி அவதூறுகளை விரிப்பது. அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தாலே, இப்போ அவன் எங்கே இருக்கிறான்னே எனக்கு தெரியலங்க. அவன் எங்கே இருக்கிறானே தெரியல. அவன் டெல்லியில் ஒரு நாடகத்தை போட்டான் RSS சொல்லி. ஓ, எவ்வளோ பெரிய அயோக்கியன் இல்லையா அவன்லாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய கொடுமை 11 வருஷமாக நடக்குது, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறான். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கிறான்னு பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அவர்களுக்கெல்லாம் சாமரம் வீசி கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக களத்தில் நிற்கக்கூடிய போராட்டக்காரர்களின் மீது இந்த மாதிரியான அவதூறுகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் இருப்பதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்கள் அப்படிங்கிறத இந்தியா எப்போதோ முடிவெடுத்து விட்டது. ஒன்றும் இல்லைங்க, கடந்த தேர்தலிலேயே மோடி வீட்டுக்கு போகணும், அமித்ஷா வீட்டுக்கு போயிருக்கணும், உண்டா இல்லையா? வாக்கு திருட்டின் மூலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க இல்லையா? இல்லாமல் இருந்தால் அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும். இந்திய மக்களுக்கு, நம்ம இந்திய மக்களை தப்பாக சொல்லவே கூடாது. அவர்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராகத்தான் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன பண்றது? தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கே, என்ன பண்றது?
அதுக்கு தான் இப்போ rahul gandhi வந்திருக்கிறாரு. இப்போ அதையும் ஏறத்தாழ கணேஷ்குமாரும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் ஒத்துக்கிட்டு குற்றத்தை ஒப்புக்கொண்டு என்ன அதற்கான உரிய தண்டனையோ அதை வாங்க வேண்டிய இடத்துக்கு நகர்ந்துருவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு உறுதுணையாக இருந்தவர்களும் என்ன தண்டனை அனுபவிக்குமோ அது மக்கள் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வேற, அதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுதுன்னு வைங்க. இப்போ உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், அல்லது பொருளாதாரத்தை கையாளக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், வெளியுறவுத்துறை கையாளக்கூடிய ஜெய்ராம் ரமேஷ் ஆகட்டும், பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஆகட்டும், பாஜகவில் யாரை எங்க சுட்டி காட்டுறது? நிர்வாகம் தெரிஞ்ச ஒருத்தர். அதனால தான் இன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமி சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று போய்த்துட்டு இருக்கு. அதாவது இந்த வேட்பாளர் இந்த மனு தாக்கல் இருக்கு இல்லையா, அதை யாருடைய உதவியும் இல்லாமல் மோடியால் ஃபில்லப் பண்ண முடியுமா, எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் முழுக்க முழுக்க வடை சுடக்கூடிய மனிதராக இருக்கிறார். இன்றைக்கு அது வந்து பாஜக தலைவர்களே இன்றைக்கு அம்பலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்க்குறோம். ஒட்டுமொத்தமாக இந்திய வரலாற்றில் வரும் நாட்களில் தலைமுறையினர், நம்முடைய தலைமுறை படிக்கும். இதே மாதிரியான ஒரு கேடுகட்ட ஆட்சியை எந்த காலத்திலும் பார்த்ததில்லை. அதுதான் மோடியினுடைய வரலாற்று சாதனை அப்படிங்கிறத, அமித்ஷாவுடைய வரலாற்று சாதனை என்பதை மக்கள் படிக்கத்தான் போகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.